அதை பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஸ்டான்லி டாங்கோட நான் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் இது ரொம்ப நல்ல அனுபவம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது பழைய கொலிக்ஸ் எல்லோருமே பார்த்தேன் அப்புறம் ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க நான் பார்த்துருக்கேன் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக ஜாலியாகவும் இருந்தது மொத்த ப்ராசஸுமே எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும் இத்தனை வருஷம் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்ல உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மூல மூலுக்கு எந்த இடத்துல பாத்தீங்கன்னாலும் சரி இந்தியன் ஃபேன்ஸ் என் மனசு தொட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும் அதை என்னால் மறக்கவே முடியாது அப்புறம் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா கலிக்ஸ்க்கும் நன்றி சொல்ல நான் கடவப்பட்டிருக்கேன் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு ஸோ இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிற இந்த தடவை இந்த ஐடியாவை படத்தோட டேரக்டர் தான் சொன்னாது ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே டேரக்டர் சொல்ல 크리에이티브 아이디어슨 솔루션스케 코업에 편도도 와려고. 앞으로 아들 레소스 파티케 되나 아직 인스타 데치 빨리 쏠려노. 예, 테크놀로지의 데발먼트 다울컴 무리하다 말이려치 이미티 알루다 트렌드를 근들으지 남의 러그 메테리오. 목티모 쏠려나 제 필름을 실해 다울컴 무리하다 말이려치. 필름을 실도래 마트 섹터 코어도 유스풀하려키. 앞으로 제 아데 로무에 컴플렉스한데. 필름 필라 보더리겨. 아더 언제 க்ரியேட்டர்ஸ் அதை உதி சொல்ல தினமாக யூஸ் பண்ணணும் அதை ஒரு ஆயுதமாக மாற்றி கரம்ப காலங்களில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாத அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்குன்னு தான் தோணுது அதை என்னோடய அனுபவத்தை சொல்கிற நான் அதைத்தான் சொல்லுவேன் அன்னைக்கு செய்ய முடியாத இனி செய்ய முடியுது ம் ரொம்ப வருஷம் முன்னாடி டேராக்டர் ஸ்டீவன் சில்பர்க் இதை கேள்வி என்கிட்ட கேட்டாரு ஒரு பர்சனல் மீட்டிங் டைமில் அது வந்து அந்த நேரத்தில் ஒரு ஜுதாசிக் பார்க் இடி அந்த மாதிரி படம் எல்லாம் பண்ணிட்டு வந்த சமயம் அதோடய ஸோஷல் அபின்ஸ் பார்த்து நான் இம்ப்ரூவ் ஆகிட்டேன் அப்புறம் நான் அவரை பார்த்து கேட்டேன் இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டேன் அதுக்கு அவர் ரொம்ப சிம்பிள்ன்னு தாரு நான் கம்ப்யூட்டர் முன்னாடி இருப்பேன் ஃபூட்டாச்சை பார்ப்பேன் இதை கிளிக் பண்ணுவேன் அதை கிளிக் பண்ணுவேன் அவ்வளோதான் மற்ற விஷயங்கள்லாம் என்னோடய அந்த கம்ப்யூட்டர் பார்த்துக்குன்னு சொன்னார் அதுக்கப்புறம் அவரு என்னை பார்த்து கேட்டார் எப்படி இந்த மாதிரி எண்டர்ஸ்டேண்ட்ஸ் பண்ணுறீங்கன்னு அதுக்கு நான் சொன்னேன் அது கூட ரொம்ப சிம்பிள் தான்னு சொன்னேன் அதாவது ரோல் ஆக்ஷன் ஜம்ப் ஹாஸ்பிட்டல் ஆமாம் அதாவது ஒரு டேரக்டரோட நீண்ட காலத்துக்கு சேர்ந்து வேலை போது அந்த கொலாபரேஷன் ரொம்ப முக்கியமானது ஒரு ஆக்டருக்கும் டேரக்டருக்கும் இல்லை பரஸ்பர நம்பிக்கை அது அதோடு ரொம்ப முக்கியமானது நாங்கள் சேர்ந்து நிறைய வருஷங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம் காலப்போக்கில் அந்த நம்பிக்கை அதிகமாகிருக்கு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லலாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பீஜிங்ஸ் லேனில் அயர்ன் படிஸ்னு சொல்லலாம் ம் ஒதேவாசியில் சொல்கிறோம்னா அந்த படம் மித் அப்புறம் அது குஙு யோகா இது எல்லாமே இந்தியாவில் தான் ஷூட் பண்ணும் கூட ஒர்க் பண்ணுற ஆக்டர்ஸ் எனக்கு விதவிதமான இந்தியன் குடிச்சுலாம் கொழந்து கொடுப்பாங்க அதே மாதிரி இந்திய பாரம்பரிய உடைகள் நிறையவே கொண்டு வந்து எனக்கு கிஃப்ட்டா கொடுத்தாங்க இந்தியாவோட ஃபேமஸ் லேண்ட்மார்க் எல்லாத்துலேயும் ஷூட் பண்ணியிருக்கோம் எல்லாமே அவ்வளோ அழகான இடங்கள் ஓம் கார்ட் சர்சமயம் அவன் நான் மேந்து போயிருக்கேன் அப்படி ஒரு அழகு அதாவது அந்த ஆர்கிடெக்செல்லாம் உண்மையாகவே அவ்வளோ அழகாக இருக்கு அந்த காலத்துல ஜனங்க எப்படி இந்த மாதிரி கட்டடங்கள் எப்படி கட்டாங்கன்னு யோசிக்கும் போது புல் அரிக்கிது எல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு நான் இந்தியால இருக்கும்போது பாலிவுட் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது உண்டு அங்க நான் போனேன் அங்க நிறைய ஆக்டர்ஸ் ரொம்பவே நல்ல தான் இருக்காங்க ஆக்டிங் மட்டும் இல்லை சிங்கிங் டான்சிங் அப்புறம் ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருக்காங்க ஒட்டு மொத்த டீமு ரொம்ப நல்ல சப்போர்ட் பண்ணாங்க லோக்கல் கவர்மெண்ட் கூட ஷூட்டிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க நான் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி கடன் போட்டிருக்கேன் மகிழ்ச்சி எதிர்காலத்தில் மறுபடியும் எப்பயாவது நல்ல டேலண்டான இந்தியன் டேரக்டர்ஸ் அந்த டர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணுன்னு ரொம்ப ஆசைப்படுறேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எல்லாருக்கும் என்னோடய நன்றி ம் மறுபிறவின்னு ஒன்று உண்மையாகவே இருந்துச்சுண்ணா அப்போ நான் ஃப்யூச்சருக்கு போயிட்டு அதாவது சூப்பர்மேன் ஆகணும் அன்பையும் அமைதியையும் உலகம் முழுக்க என்னால் பரப்ப முடியும் உலகம் முழுக்க இன்னைக்கு எல்லாம் தேவைப்படுது என்னால் டக்குன்னு பறந்து போய் சுலபமாக ஜனங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் எல்லாரும் ஆசைப்படுத்துகிற முக்கியமான விஷயம் என்னென்னா உலக அமைதி தான் என்ன கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தையில் ம் சூப்பர்மேன் வா அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கதை அ லாங் ஸ்டோரி அதை பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே என்னோட ஆட்டோபயோகிராஃபியை சைனாவில் பப்ளிஷ் பண்ணிட்டேன் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வெவ்வேறு மொழிகளில் மொழி மாற்றம் பண்ணியிருக்காங்க ஆனால் இந்தியாவில் அது எந்த லாங்குவேஜிலுமே பப்ளிஷ் ஆகலன்னு நினைக்கிறேன் ஸோ இந்தியாவில் கேரள விருப்பப்படாங்கன்னா அவங்க என் டீமை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம் ஏன் சொல்கிறேன்னா அது வெவ்வேறு இந்தியன் லாங்குவேஜஸில் பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா எல்லாரையும் என் வாழ்க்கை கதையை படித்து தெரிஞ்சுக்கலாம் ஜென்ஜியான் பியூட்டிஃபுல் ஜென்ஜியான் ஜென்சியோட பியூட்டிஃபுல் லேண்ட்ஸ்கேப்பை பார்த்து ஒரு நிமிஷம் நான் அப்படியே மிரந்து போயிட்டேன் ஆயிரம் குதிரைகள் ஓடுற காட்சியை அதை பார்த்து நான் மெய்மறந்து போயிட்டேன் அற்புதமாக இருந்துச்சு பல வருஷம் சுனமத்துரால இருந்த எனக்கே அது ஒரு விசித்திரமான காட்சியாக இருந்துச்சு ஆயிரம் குதிரைகளை வச்சு நாம ஷூட் பண்ணும் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக நான் ஜின்னு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் நான் எல்லாத்தையும் ஃபிலிம்காகவும் டிராவல் பண்ணுறதுக்காகவும் கண்டிப்பாக ஜின் சியாங்க்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக வரணும் என்ஜாய் பண்ணுங்க அப்படி நீங்கள் வரும்போது எனக்கு முக்கியமாக தெரியப்படுத்துங்க ஃபிலிம் பியூரோவை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க பிரமிகவைக்கும் சைனா அழகாக பார்த்து வியந்து போயிடுவீங்க என்னோடய லெஜெந்தர மூவி கூடிய சீக்கிரமே இந்தியாவில் பெரிய லெவலில் ரிலீஸ் ஆக போகுது ஸோ என்னோட சீக்கிரங்கள் எல்லாருமே தேட்டருக்கு போய் கண்டிப்பாக என்னோடய படத்தை பாருங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க படத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்களோடய ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க உங்களோட பாராட்டு விமர்சனம் எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்கள் நான் உங்கள் எல்லா கமெண்ட்ஸையும் ஏற்றுக்குறேன் உங்களுடைய இந்த பாராட்டும் விமர்சனம் முன்னா என்னை அழுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு அதனால இத்தனை வருஷமும் நீ என்னை கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி டான்ஸ்டு எவ்ரி ஒன்